நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ஃபார்முலா ஒன் பந்தயத்தில் இந்தியா உலக சாம்பியன் பட்டத்தை வெல்லும் என ஜெர்மனியில் ஜிடி ஃபோர் கார் பந்தயத்தில் பங்கேற்ற ரேசரும் நடிகருமான ajithkumar தெரிவித்துள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம்.
A lot of people think motorsports is very easy. Promote motorsports.
Yeah, sure, definitely.
Not, not for me. Promote Indian motorsports. Yeah.
பார்க்கும்போது ரொம்ப பயமா
Let, let people know how tough, how demanding, physically, emotionally. Let people know.
Sure, sir.
நீங்க நேர்ல பாக்குறீங்க. Let people know. Yeah, promote motorsports. Yeah. Let, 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 let have more Indian drivers.
Thank you, thank you so much. Yeah, sure, sir.
Yeah.
Yeah.
Maybe one day we'll have an F one world champion.
Mm. Yeah, sure, sir.
Not, not in F one alone. In every series, I'm sure we'll have some Indian drivers doing exceedingly well. So promote motorsports.
Yeah, sure, sir.
Let people know how difficult it is. Yeah, it looks all fun, right?
Yeah, sure, sir. No, sir, it's பார்க்கறதுக்கே ரொம்ப பயமா இருந்துச்சு sir.
Yeah. So let people know.
Mm. Sure, sir. Sure, sir. Yeah. Have a good luck, sir. Good luck, sir.
இது பற்றின விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்போம். ராஜா வணக்கம். ரஜித் அஜித் என்ன சொல்லியிருக்கிறார்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். நடிகர் ajithkumar இந்த வருடம் தொடக்கத்திலிருந்தே பல்வேறு கார் பந்தய போட்டிகளில் பங்கேற்று வருகிறார். இதில் சிலரில் வெற்றி பெற்றிருக்கிறார், சில சில பந்தய போட்டிகளிலும் விபத்துகளும் ஆகியிருக்கிறது. இந்த நிலையில் ஜெர்மனியில் நடைபெற்று வரும் ஜிடி ஃபோர் ஐரோப்பிய சீரீஸில் நூர்பர்கிரிங் சர்க்கியூட்டில் நடிகர் ajithkumar கார் பந்தய போட்டியில் ஈடுபட்டிருக்கிறார். இன்று மொத்தம் இரண்டு சுற்றுகள் இருக்கிறது. நேற்று முதல் சுற்றில் அவர் வந்து தேர்வாகியிருக்கிறார். இரண்டாவது சுற்று தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அவரை காண ஏராளமான ரசிகர்கள் அங்கு கூடியிருக்கிறார்கள். அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வது, அதே போல குழந்தைகளுடன் பேசுவது என நிறைய ajithkumar குறித்து வீடியோக்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு வீடியோவில் அவர் பேசியிருக்கிறார். அதாவது நடிகர் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் மிகவும் எளிது என்று பலர் நினைக்கிறார்கள், ஆனால் உண்மையில் அது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகவும் கடினமாக ஒன்று என்பதை மக்களிடம் எடுத்துரைக்க வேண்டிய நேரம் வந்துள்ளது. இந்த முயற்சி என்னை பற்றி அல்ல, இந்த மோட்டார் விளையாட்டை முன்னேற்றுவதற்கானது. இந்திய இந்த துறையில் ஏற்கனவே பல இந்திய இந்திய வீரர்கள் உள்ளனர். ஒரு நாள் இந்தியாவும் உலக சாம்பியன் பட்டத்தை எஃப் ஒன்னில் வெல்லும் நாள் நிச்சயம் வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்குள் உள்ளது என அவர் அங்கு ஒரு சிறிய பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த பேட்டி தற்போது வைரலாகி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. Thanthi டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.